தமிழகத்திலே வானிலை அறிவிப்பு. 10 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று முன்னதாகவே தெரிவிக்கப்பட்ட நிலையிலே தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியிலும் உருவாகி இருக்கிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து 36 மணி நேரத்திற்கு தெற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலாக வலுப்பெற இருக்கிறதாம். இந்த புயல் சின்னம் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதால் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிதமான ஒரு மழை என்பது பெய்வதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறதாம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவாரூர், சென்னை, காஞ்சிபுரம், அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்வதற்கும் வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது அதிரடியான ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவாரூர், சென்னை, காஞ்சிபுரம், அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழை பெய்யக்கூடும். மற்ற இடங்கள்லாம் எப்பயும் போல லேசான தூறல் என்பதுதான் இருந்து கொண்டிருக்கும். அதே போல ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் மாவட்டங்களில் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமான முதல் மிக கனமான மழை என்பது பெய்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி சென்னை வானிலை ஆய்வு மையம் அதிரடியான ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நேற்று தினம் கூட பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி திருநாள் அன்று காலையிலே கொஞ்சம் லேசான தூறல் என்பது இருந்தது, மழை என்பது பெய்தது. மதியத்திற்கு மேல் வந்து இரவு வரைக்குமே எங்களுடைய பகுதிகளெல்லாம் எந்த விதமான மழை எதுவும் கிடையாது. ஆனால் வெயில் என்பது அடிக்காமல் குளிராகத்தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைய தினம் மாலை காலையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து இடங்கள்லுமே எங்கள் மாவட்டம் முழுவதுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா லேசான மழை என்பது தூறல் என்பது விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இது எங்கள் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தில் அநேக மாவட்டங்களுக்கு இதே போலதான் மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. தேனியெல்லாம் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இணையதளங்களிலே நீங்க பார்த்திருப்பீங்க. தேனியில மழைநீர் என்பது அனைத்து இடங்களிலும் சூழப்பட்டு அங்க இருக்கக்கூடிய இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்பட்டிருப்பதாக கூட செய்திகள் அண்மையிலே இணையதளங்களிலே வீடியோக்களும் சரி வந்து கொண்டுதான் இருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்களுக்கு மட்டும் லேசான முதல் கனமான மழை என்பது இருக்கக்கூடும். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சில மாவட்டங்களுக்கு மிக கனமான மழை என்பது இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி தற்சமயம் சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வேலைகளை ஒதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். மழை பெய்யக்கூடிய சூழல் என்பது இருந்தால் கண்டிப்பாக அதற்குரிய பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் எடுத்துக்கொண்டு வாகனத்திலே செல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி தற்சமயம் வானிலை ஆய்வு மையம் அதிரடியான அறிவிப்பையும் கொடுத்திருக்காங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க.